எல்லாரும் தயாராமா? அதை செய்கிறோம். இன்னும் போங்க.
டெரெக்! நான் முயற்சிக்கிறேன்.
ஒரு நிமிடம் கண்ணே.
சவால் இருக்கிறா? ஆம். ஊஃப். இல்ல.
நான் கேக் நக்கணும். நான் வாந்தி விடாதிருக்க நம்புறேன். ஓ, என்ன சஞ்சீரி, நான் அதை சீண்டவே எனக்கு தேவையில்லை.
ஒண்ணு வாங்குவோம்.
நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஹா, எனக்கு தெரியும். தாத்தாவுக்கு அவர் தன்னால் சிறப்பாக செய்ய முடியும்.
ரிங்கோ மான்ஸ்டர்.
ஹா, இது நல்லது.
வெளியே.
ஏ முத்தமிட இல்லை.
ஓ இல்லை அன்பே.
நீங்கள் விதிகளை மீற முடியாது.
தாதிகள்.
இது என் முறை. நன்றி பாட்டி. நான் அதை எனது சுயமாக செய்வேன். இந்த கேக் மிகவும் சுவையானது, ஆனால் இது மோசமா தெரிகிறது.
எனக்கு அது எப்படி உணர்வதாக இருக்கும் என்று தெரிகிறது.
மூணு மடங்கு கேக்.
இதுக்குள்ளே
பார்த்து தெளிவானதாக இருந்தால்.
பார்க்கலாமா?
என்ன செஞ்ச? சரி, இப்படி இருந்தால் மேலும் நன்றாக இருக்கும்.
நான்
யம்.
பார்ப்போம்.
ஐயோ இல்ல.
அது என்ன?
நான் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம் என நினைக்கிறேன். நான் இதை சாப்பிட வேண்டியதுதான்.
த்ரஸ்ட்.
ஒரு ஆக்டோபஸை விரும்புவதா?
பாட்டி தாய்ப்பால் ஊட்டுகிறது.
நான் இதை ஒவ்வொரு நாளும் செய்கிறேன்.
வணக்கம்.
இங்கே வா என் அழகானவளே, நீ அழகாக இருக்கிறாய். ஓ, நான் அதை விரும்புகிறேன். நம்ப முடியவில்லை.
என்ன அற்பமானதுதான்.
சாஸ்.
அங்கே எதுவும் இல்லை. ஓ, அந்த இடத்தில் ஓர் மறுகால் உள்ளது. சரி, கவனமாக இரு. நான் குறி வைத்து விட்டேன்.
ஓ, இது என்னிடமிருந்து எடு. ஒரு பெண்ணின் உதவியாளர் மற்றும் அதிரடி தலைமை எப்படி இருக்கிறது?
அவழகா, வெட்ககரமானது.
என்னாலும் ஒன்றும் காண முடியவில்லை. ஓ, என் முடி, கண்ணாடி. ஓ, இதோ அது. பாட்டியின் முடி எப்படி அழகாக இருக்கிறது காணுங்கள்.
அது நல்லதாயிருந்தது.
மாமா, நம்மால் இதை திறக்க முடியுமா? சரி. ஓஹோ, நூடுல்ஸ். முதலில் கார்டுகள். நான் இதை விரும்புகிறேன்.
எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
நான் இதை சாப்பிடுகிறேன்.
காத்திரு, ஏதோ ஒன்று நகர்கிறது.
ஓ,
கீழே சில சூடுகள் வீசும்.
ஆழ்மூச்சு.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நம்புறேன் நீங்கள்.
எனக்கு பூச்சிகள் பயமாக இருக்கிறது. நான் சரி இருக்கிறேன். சரி, நான் அமைதியாக இருக்க வேண்டும்.
நீ இப்போ இப்படி போற, வாங்க.
அனுபவமில்லாதவர்கள் இன்பேசு பூச்சிகளை முன்பு ஒருபோதும் சாப்பிட்டதில்லையா? நண்பா, உன் வாயை சிறிது அகலமாகத் திற. நல்லது.
நாங்கள் சுமார்
உங்கள் வாயை அரைத்து கழுவ வேண்டும்.
நன்றி பாட்டி.
இல்லை இல்லை, நான் முடிக்க முடியாது. அதை நீ உண்டுவிட முடியாது.
என் நம்பிக்கையின்படி நாங்கள் திரும்ப போவது நிச்சயம்.
கிரிஞ்ச் இல்லை, ஆனால் என் ஃபோவிசி மிகவும் பிடிக்கும். ஆகவே நான் உணவிற்கு கொஞ்சம் காரம் சேர்க்கிறேன்.
சரி, மேலே பார்க்கிறேன்.
சில நீங்களும் இப்போதே முயற்சிக்கலாம். சுவை மிகு மிகவும் சிறந்தது.
மகிழ்ச்சியுடன் உட்கார்ந்து மோ.
பார்த்ததுக்கு நன்றி.
என்ன? ஓ, வணக்கம் பெண்ணே. யாருக்காவது ஒரு பர்கர் வேணுமா?
நிச்சயமாக இல்லை.
நல்லா இல்ல.
முதலில் நான் முயற்சி செய்கிறேன். நான் இனிப்பு ஒன்றை தொடங்குகிறேன். சுவையாக இருக்கிறது. பின்னர் ரசமான தக்காளி.
பாய் பாய். இதுவே.
கூல். எனக்கு இந்த பர்கர் மிகவும் பிடிக்கும். அடுத்தது மற்றும் கடைசி ஒன்று. உன்னை கண்டுபிடித்தேன். வெளியே வாங்க, போகலாம்.
உங்கள் உணவை ரசியுங்கள். இது ஒரு மகிழ்ச்சியான காட்சி ஆகும்.
ஓ, எனக்கு இது டிபிஎஸ்சி ஹுவான் இல்லை, இது சலகத்தால் மூடப்பட்டுள்ளது. என் பாட்டிக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. என் பற்களில் தேய்த்து சுத்தம் செய்யவும் நேரம். அருமை, அற்புதமாக இருக்கிறது. ஸ்பெஷல் மின்ஸ் ஸ்பிரிங் புதிய தனத்தின் எஹ்சாசத்துக்காக. செயின்ட் என்ன பற்றி உங்களுக்கு எப்படி இருக்கும்?
பாட்டி, நான் இந்த பர்கரை முடிக்கலாமா? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
தயவு செய்து.
வணக்கம்.
அதை திறந்து பாரு, சரியா? எனக்கு தெரியல. இல்ல, பூனை உணவு.
கொடுமையானது. நான் கடிக்கிறேன்.
அதை புடிச்சு இருக்காது.
சரி, நீங்க இதை எப்படி கையாளுறீங்க அப்படின்னு பாக்குறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அவள் ஏன் இவ்வளவு உற்சாகமாக இருக்கிறாள்? ஓ, அப்படி என்றால்
என்ன நினைவு கூர்ந்து அவர்களால் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன். நான் ஒரு பூனையாகிறேன் என்று கனவு காண்கிறேன்.
முதலில் இருப்பது எப்போதும் கடினம். குறிப்பாக உணவு நாற்றமின்றி கொண்டிருந்தால் என் மூக்கை மூடுவது என்ன பயங்கரம்.
இப்போ நான் நான் இதை இன்னும் ஜாஸ்தி சாப்பிடணும். அப்போ நான் சீக்கிரம் பூனையாக மாறுவேன். ஓ, எனக்கு தெரிஞ்சது. நானே எனக்கு ஒரு டோஸ்ட் செய்யறேன். பூனை உணவு உண்மையில ரொம்ப இயலாமையும். ஆனா கனவுக்காக என்ன செய்யலாம்? இது என்ன? சாப்பிடு. சரி சரி.
அவள் பைத்தியமாக உள்ளாள். பார்த்து பாருங்கள். புதன், நீ எங்கு போகிறாய்? செல்லமே, அதை சாப்பிட்டு பூனை என்றாகி விட மாட்டாய்.
அறம் ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இரண்டு. தயாராக. புதன்கிழமை. எனக்கு சோர்வாக உள்ளது. ஒரு கற்றாழை செடி. சரி, அதை நான் சாப்பிட வேண்டும்.
அதிர்ஷ்டசாலி.
நான் அதை நக்க வேண்டுமா? என் கையை தட்டி விட்டேன். ஆம், சரியா?
பெண்களே, எனக்கு தலை சுற்றலா இருக்குது. ஓ, தயவு செய்து. ஓ, என்ன மீறி.
ஆமாம்.
அற்புதம். இதோ என் போலியான நாக்கு. எல்லோரையும் மிரட்ட போறேன்.
ஹனி, எதுவும் இல்லை.
வேணுமா? நான் இதை செய்கிறேன்.
அர்ச்சர், இது முடிந்தது.
ரொம்ப மோசம். சரி, நன்றி.
இந்த ஊசிகளை அவசரமாக எடுக்க வேண்டும். என்ன? இல்லை. ஓ, இது வலிக்கும். மன்னிக்கவும். ஆம், இது ஒரு காரணம். நான் உதவவில்லை. என்ன?
இப்போது இதற்கு தற்காலிகமாக ஒரு பாண்டேஜ்.
பார்த்ததற்கு நன்றி.
ஓ, என்ன என்ன இது?
எனக்கு சுவாசிக்கணும்.
வேணி,
நான் அப்படி செல்ல விஷமம் செய்ய வேண்டாமே.
பாட்டியிடம் இப்படி நடந்து கூடாது.
நன்றி. புதன்கிழமையாம்.
வந்துவிட்டது. இந்த முள் நல்லிக்காய் பழத்தை கொண்டு நான் இனிப்பான வெள்ளரிக்காய் செய்ய போகிறேன்.
அது பயங்கரமா.
உதைத்து விடுங்கள். இனி முள் இல்லை. இதை சாப்பிடுவதில் கஷ்டம் இருக்காது.
Oh, wow.
அதிகாராயிர அளவுக்கு நல்லதாக இல்லை, ஆனால் செய்யக்கூடியதா? அதை கழி.